இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பூர் காஜா ஹோட்டல் தான் உட்காந்துருக்கோம். சரியா? ஆம்பூர் காஜா ஹோட்டலில் என்ன சொல்லிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பரோட்டா 2 ஆப்பாயில் அதான் கேட்டிருக்கேன். வரட்டும், கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு. நீங்களும் எல்லாம் வேலையிலேருந்து வந்திருப்பீங்க வீட்டுக்கு. ஓகே நண்பர்களே, நான் அந்த வே பயணத்தில் இது ஒரு ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல், காஜா ஹோட்டல், ரொம்ப பழைய ஹோட்டலு. ஸோ அங்கே வந்து பரோட்டா சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன். வந்துச்சு பரோட்டா வந்தாச்சு. வாங்கலாம் வாங்க, பரோட்டா வாங்கியிருக்கோம். ஸோ அதை தான் இப்போ பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கிற பரோட்டா நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள், சாப்பிட்டு பாருங்க. ஓகே நம்மளே வாங்க. பரோட்டா வந்து எல்லாம் பீஸ் பீஸாக பிச்சு போட்டாச்சு. அப்போ தான் சாப்பிட்றது சௌகரியப்படும். ஏன்னா அது எடுத்து சாப்பிட முடியாது. இது மாதிரி பண்ணி சாப்பிட்டா ஈஸியாக சாப்பிடலாம். ஓகே வாங்க சாப்பிடுவோம். அப்படியே சேர்வா தொட்டு இப்படி பாருங்கள் சேர்வா. இது வந்து பாயா சேர்வா, இது வந்து மட்டன் சேர்வா, ஆப் ஆயில் ரெண்டு வாங்கியிருக்கேன். ஒரு ஸ்ப்ரைட் ஒன்று வாங்கியிருக்கேன். வாங்க அப்படியே எடுத்து லைட்டாக சாப்பிடுவோமா? வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். இந்த ஆப் ஆயில் சாப்பிடுமா? அப்படி எடுத்து அப்படியே மடிச்சுட்டு, அப்படியே மடித்து அப்படியே எடுத்து வேறு லெவல், வேறு லெவல் செம்மையாக இருக்குதுங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே, நம்ம இப்போ கிளம்பக்கூடிய டைம் ஆச்சு. கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் 956 பாய்சியம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.